அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ்
உட்காருறீங்களா? உட்காருறீங்களா?
இல்ல முஹம்மது பின் அப்துல்லா வஅலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அல்லதீன ஃபாஸூ பிரில்லாஹ்.
உட்காருறீங்களா?
அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ கலாமிஹில் கதீம் அல் ஃபுர்கான் மஜீத், அன்னபியு அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸ் மின் அன்ஃபுஸிஹிம். وقال نبينا مولانا محمد صلى الله عليه وسلم كلكم راع وكلكم مسؤول عن رعيته. சீரும் சிறப்புமிகு இந்த மஸ்ஜிதுல் ஹுலஃபா மதரசத்துன் நுஅமானியாவின் முப்பெரும் விழாவிற்கு வருகை தந்து சிறப்பித்து கொண்டிருக்கிற எங்களுடைய அன்பிற்கும் பண்பிற்கும் உரிய பாசத்திற்கும் உரிய ராஷிதுல் உலமா ஹசரத் அவர்களே, எங்கள் இம்தாதியா சமூக நல சங்கத்தின் தலைவர் கமாலுத்தீன் ஹஜியார் அவர்களே, அதுபோல எங்களுடைய சங்கத்தினுடைய செயலாளர் மாவட்ட அரசு காலி அப்துல் ரஹீம் இம்தாதி பாக்கவி ஹசரத் அவர்களே, இந்த மதரசத்துல் ஹுலஃபா மஸ்ஜிதுல் ஹுலஃபா மதரத்துல் நியமானியாவினுடைய மஸ்ஜிதினுடைய பொறுப்பாளர்களே, மதரசாவினுடைய பொறுப்பாளர்களே, மதரசாவினுடைய ஆசிரிய பெருமக்களே, மதரசாவினுடைய தாளாளர்களே, இந்த மதரசாவை செம்மையாக வழிநடத்தி சென்று கொண்டிருக்கிற என்னருமை ஆசிரிய பெருமக்களே, இங்கே இந்த விழாவிற்கு வருகை தந்து சிறப்பித்து கொண்டிருக்கிற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த அன்பையும் மகிழ்வையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய, அல்லாஹுவின் ரஹமத்தை அடைந்து கொள்ளக்கூடிய, அல்லாஹ்வின் ரஹமத்தை பெற்றுக்கொண்டதற்காக வேண்டி நன்றியும் சந்தோஷமும் செலுத்தக்கூடிய வகையில் இங்கே வருகின்றிருக்கக்கூடிய உலமா பெருமக்களே, இந்த சங்கமம் நகரில் சங்கமித்து கொண்டிருக்கிற பெரியோர்களே, இந்த மல்லியினுடைய பள்ளிக்காக வேண்டியும் மதரசாவிற்காக வேண்டியும் எல்லா வகையிலேயும் உபகாரங்களையும் ஒத்துழைப்புகளையும் வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மஹல்லாவாசிகளுடைய ஆண்கள் பெண்மக்கள் என்று சொல்லக்கூடிய அனைத்து மக்களுமே, உங்கள் அனைவர்களுக்கும் என்னுடைய இதயம் கனிந்த சலாத்தினை ஆரம்பமாக நான் சொல்லிக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இரண்டு வருடங்களுக்கு முன்பாக காலி இடமாக இருந்த இடம் எங்களுடைய சமூக நல சங்கத்தின் பொறுப்பாளர்களாக பதவியேற்ற பாலக்காடு இல்யாஸ் ஹஜரத் பாக்கவி அவர்களும் எங்களுடைய தற்போதைய செக்ரட்டரியாக இருக்கக்கூடிய அப்துல் ரஹீம் ஆஜி அவர்களும் அவர்கள் கூட இணைந்திருக்கக்கூடிய இந்தாதி சொந்தங்களும் பெரும் முயற்சி கொண்டு ஒப்பற்ற செயல்பாடுகளிலே இறங்கி யாரை நெருங்கினால் எந்த காரியம் நிறைவேறும் என்பதை கணக்கிட்டு துளியும் பிசகாத நிலையில் அவர்களை சந்தித்து இந்த பள்ளிக்கும் மதரசாவிற்கும் வேண்டிய எல்லா வகையான ஏற்பாடுகளையும் செய்து தந்து இன்று நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சந்தோஷமான நிலையில் நம்மை கொண்டு சென்றிருக்கக்கூடிய இந்த நிர்வாகிகளை நான் பாராட்டுகிறேன். அவர்களுக்கு நான் வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். கண்ணியமிக்க அன்பு சகோதரியே, தாய்மார்களே, இந்த மதரசா நீடித்து நிலைத்திருக்க வேண்டும். இதிலே உங்களுடைய செல்வ குழந்தைகளை எல்லாம் படிக்க வைத்து அவர்கள் மார்க்க கல்வியிலேயும் சிறந்து விளங்க வேண்டும். நிகழ்ச்சிகளை கண்டோம். குழந்தைகளுடைய நிகழ்ச்சி இந்த மதரசா தொடங்கி எவ்வளவு காலம்தான் ஆகிறது. ஆனால் அதற்குரிய இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து அந்த மக்களை உருவாக்கி கொண்டிருக்கிற இந்த ஆசிரியர் பெருமக்கள் மிகவும் வாழ்த்துக்குரியவர்கள், பாராட்டுக்குரியவர்கள். இதுபோன்று இந்த மஹல்லாவில் இருக்கக்கூடிய அதிகமான மக்கள் பள்ளிக்கு மதரசாவுக்கு வராமல் இருக்கிறார்கள். எனவே அவர்களையும் அந்த தாய்மார்கள் உலக கல்வியை கற்பதற்காக வேண்டி எவ்வளவு அக்கறையோடு ஆதரவோடு அனுப்பி வைக்கிறீர்களோ அதுபோல இறைவனை பற்றியும் இறை தூதரை பற்றியும் தெரிந்து கொள்வதற்காக வேண்டி உங்களுடைய மக்களை இந்த மதரசத்து நுஃமானியாவிற்கு நீங்கள் கொண்டு வந்து சேர்த்து அந்த குழந்தைகள் பயன்பெற்று அதன் மூலமாக அந்த குழந்தைகள் உங்களுக்கு துவா செய்ய, யா அல்லாஹ் என்னை பெற்றெடுத்த தாய்மார்கள், எனக்கு அறிவு வழங்கிய தந்தைமார்கள், எங்களுக்காக வேண்டி எல்லா வகையிலும் உதவி செய்த அந்த தாய்மார்களுக்கும் தந்தைமார்களுக்கும் யா அல்லாஹ் நீ மகபிரத்து செய்வாயாக, நீ பாவ மன்னிப்பு கொடுப்பாயாக, அவர்களுக்கு கிருபை காட்டுவாயாக என்று இந்த மக்கள் உங்களுக்காக வேண்டி இறைஞ்ச வேண்டுமேயானால் அந்த மக்களை நீங்கள் இது போன்ற மதரசாவிற்கு நீங்கள் அனுப்பி வைத்து கல்வி கற்பதற்காக வேண்டி எல்லா வகையான ஒத்துழைப்பையும் நீங்கள் செய்ய வேண்டும். இப்பொழுது செய்து கொண்டிருக்கிறீர்களே, இதுபோல செய்ய வேண்டும் என்று உங்களை மெத்த அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். கண்ணியத்திற்குரிய அன்புக்குரிய தாய்மார்களே, இந்த விழாவிலே ஒன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மீலாது நபி. நான் இங்கே பட்டிமன்ற நிகழ்ச்சியும் சிறப்பாக நடைபெற இருக்கக்கூடிய காரணத்தினால் நீண்ட நேரம் உரை நிகழ்த்தாமல் ஒரு சில வார்த்தைகளை நிறைவு செய்ய நாடுகிறேன். அல்லாஹ் தன்னுடைய திருமறையை சொல்லுகிறான், அந்நபியு அவுலா பில் மூமினீன மின் அன்ஃபுஸிஹிம். நபி மூமினான மக்களுக்கு தன்னுடைய உயிரை விட மேலானவர்கள். தன்னுடைய உயிருக்கு ஒரு பாப ஆபத்து ஏற்படுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு ஒரு பெயருக்கு ஒரு இழுக்கு இருக்கிறது, நம்முடைய உயிருக்கு ஒரு ஆபத்து ஆபம். இந்த ஆபத்தை நாம தட்டினால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இழுக்கு ஏற்படும் என்றிருந்தால் உயிர் போனாலும் பரவாயில்லை, அந்த நாயகத்திற்கு எந்த இழுக்கும் வந்து வர விடாது பாதுகாக்க வேண்டியதுதான் ஒரு மூமினுடைய கடமை. நம்முடைய உயிர் போனாலும் பரவாயில்லை, அந்த நாயகத்தின் மீது ஒரு அழுக்குப்பட்டு விடக்கூடாது, ஒரு இழுக்கு ஏற்பட்டு விடக்கூடாது என்ற சிந்தனை இருக்க வேண்டும். இதைத்தான் அல்லாஹ் தன்னுடைய திருமறையை சொல்லுகிறார். மூமினான மக்களுக்கு அவர்களுக்கு அனுப்பப்பட்ட நபி அவருடைய உயிரை விட மேலானவர்கள். ஒரு சம்பவத்தை நினைவு கூர்ந்து நான் நிறைவு செய்கிறேன். ஒரு தடவை ஒரு தடவை என்ன, நமக்கெல்லாம் மிக பரிச்சயமான மிக தெரிந்த ஒரு சம்பவம் தான் ஹிஜ்ரத்து சம்பவம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத்து செய்கிறார்கள். மக்காவினுடைய அந்த கொடுமைகளும் தொல்லைகளும் தாங்க முடியாமல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் மூமின்களும் மதீனாவுக்கு ஹிஜ்ரத்து செய்கிறார்கள். அப்படி ஹிஜ்ரத் செய்ய நாடும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை கொலை செய்வதற்காக வேண்டி குறைஷிகள் எல்லாம் வீட்டிற்கு ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீட்டை சுற்றி நாயகத்தை கொலை செய்வதற்காக வேண்டி நிறுத்தப்படுகிறார்கள். அந்த நேரத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து, நீங்கள் இன்று இரவிலே என்னுடைய படுக்கையிலே நீங்கள் படுத்திருங்கள், நான் செல்லுகிறேன். காலையில் எழுந்த பிறகு என்னிடத்தில் யார் யாரெல்லாம் எந்த அமானித பொருட்களை கொடுத்து வைத்திருக்கிறார்களோ அவைகளுடைய லிஸ்ட் இதோ இருக்கிறது, அவர்களிடத்திலே அந்த அமானித பொருட்களை ஒப்படைத்து விட்டு நீங்கள் மதீனாவிற்கு வந்து சேருங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.
கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். அந்த நேரம் எப்படிப்பட்ட நேரம்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை கொல்லுவதற்காக வேண்டி எல்லோரும் சூழ்ந்திருக்கிறார்கள். அந்த நேரத்தில் அலி ரலியல்லாஹு அன்ஹு அழைத்து, என்னுடைய படுக்கையிலே, மரண படுக்கையிலே நீ படுத்திரு, காலையில் எழுந்து நீ வந்துவிடு என்று சொன்னார்கள். ஹஸரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு, அது மரணப்படுக்கை அல்லவா, நான் படுக்க மாட்டேன், தெரியாத்தனமாக என்னை கொன்று விடுவார்கள் என்றெல்லாம் பின்வாங்காமல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டார்கள். அவர்கள் சொன்னதற்கு பிறகு என் உயிர் என்ன, என் உயிர் போனாலும் பரவாயில்லை, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய வாக்கை காப்பாற்ற வேண்டும் என்று அந்த இரவிலே தங்குகிறார்கள். ஆனால் அவர்களுக்கு ஒரு உண்மை தெரியும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், காலையில் இந்த பொருட்களை எல்லாம் உரியவர்களுக்கு ஒப்படைத்துவிட்டு மதீனாவிற்கு வந்து சேருங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார். ஆகையினால் ஒருபோதும் இந்த படுக்கையில் நமக்கு மரணம் நிகழாது. காலையில் உரியவர்களுக்கு அந்த பொருட்களை ஒப்படைத்துவிட்டு நாம் மதீனாவுக்கு சென்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்திப்போம் என்ற உறுதி இருந்தார்கள். எனவே மரண படுக்கைக்கென்று பயப்படவில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்காக வேண்டி தன்னுடைய உயிரையும் அர்ப்பணிக்க தயாராக இருந்தார்கள். அதுபோல நாயகத்தினுடைய சொல்லிலும் நம்பிக்கை உள்ளவர்களாக இருந்தார்கள். எனவே அத்தகைய நிலையில் நாம் நடைபோட வேண்டும். அந்த நாயகத்தினுடைய பெயருக்கும் புகழுக்கும் உயர்ந்து புகழ் சேர்க்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். எந்த விதத்திலும் நம்முடைய செயல்பாடுகள் அந்த நாயகத்திற்கு ஒரு இழுக்கை ஏற்படுத்திவிடக் கூடாது என்ற நிலையில் நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்வோம். அதற்குரிய தௌஃபீக்கு அல்லாஹ் நமக்கு தந்தருவானாக என்று வேண்டி இந்த மஸ்ஜிதுல் குலபா மத்ரஸத்துன் நுஃமானியாவுடைய அனைத்து நிர்வாகிகளுக்கும் நன்றியையும் கூறி வாழ்த்துக்களையும் கூறி விடைபெறுகிறேன். ஆஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.